பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பறவைகள் நீண்ட தூரம் பயணித்து ஒரு ஆண்டுக்கு 44,000, 57,000 மைல்கள் பறக்கின்றன என்பன போன்ற கருத்துக்களை எல்லாம் நாம் வாசித்திருக்கின்றோம், கேள்விப்பட்டிருக்கின்றோம். எப்படிப்பட்ட அரிதான சில பறவைகள் அதில் உண்டு. அதில் ஒரு பறவை இனம், ஒரு பறவையின் பெயர் bar-tailed godwit. Bar-tailed godwit என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பறவையானது அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்திலிருந்து குளிர்காலத்தில் இடம்பெயர்ந்து நியூசிலாந்துக்கு பறக்குமாம். அவ்வாறு அது பறக்கக்கூடிய தொலைவு எவ்வளவு என்றால் 13,556 கிலோமீட்டர். மற்ற பறவைகளைப் போல இந்த பறவைகள் கடல் பரப்பின் மீது பறக்கும் பொழுது ஓய்வு எடுப்பதற்காக கடலின் மேற்பரப்பில் மிதப்பதுமில்லை. ஓய்வு எடுப்பதற்காக சிறு குச்சிகளை அலகில் சுமந்து கொண்டு கடலில் மிதக்க விட்டு அதில் மேல் நிற்பதுமில்லை. இடைவிடாமல் ஏறக்குறைய 11 நாட்கள் பயணம் செய்து அந்த நிலப்பரப்பை போய் அடைகின்றன. வழியில் எங்கும் தண்ணீர் பருகுவதில்லை, வழியில் எங்கும் உணவு உண்பதில்லை. இப்படிப்பட்ட அரிய ஒரு வரப்பிரசாதத்தை இந்த பறவைகள் கொண்டிருக்கின்றன. பெரிய பறவைகளும் கிடையாது. நீங்கள் நெட்டில் பார்த்தா தெரியும், ஒரு சிறிய பறவை தான். இவ்வளவு பெரிய ஆற்றல், இவ்வளவு பெரிய ஒரு சலுகை, இவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம் எப்படி இதற்கு கிடைத்தது தெரியல. எல்லா பறவைகளையும் விட இந்த பறவை கின்னஸில் இடம்பெற்றிருக்கிறது. அதை ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அதனுடைய முதுகில் GPS என்று சொல்லப்படக்கூடிய கருவியை பொறித்து அழகாக துல்லியமாக கணக்கிட்டிருக்கிறார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, எல்லா பறவைகளும் அவ்வளவு தூரம் பயணிக்கின்றன. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு அரிய ஒரு வாய்ப்பை தான் இந்த கிறிஸ்தவம் நமக்கு தருகிறது. மற்ற நிறைய மதங்கள், புத்திசமாக இருக்கலாம், சைனீச ஜெயினிசமாக இருக்கலாம், இப்படிப்பட்ட நிறைய மதங்களில் ஒரு தனிப்பட்ட மனிதன் மீட்பு பெற வேண்டும் என்றால் அவன் உழைக்க வேண்டும், அவன் கஷ்டப்பட வேண்டும், அவன் பாடுபட வேண்டும், அவன் பாடுகளை மேற்கொள்ள வேண்டும்.
நிறைய தியாகங்களை, நிறைய பலிகளை அவன் செலுத்த வேண்டும். அவனுடைய முயற்சினால் அன்றி அவனுக்கு மீட்பு கிடையாது என்பதுதான் மற்ற எல்லா மதங்களிலும் உண்டு. ஆனால் அரிதான ஒரு வாய்ப்பை இந்த கிறிஸ்தவம் நமக்கு தருகிறது. கடவுளின் பெயரால், இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நாம் அனைவரும் மீட்கப்பட்டுள்ளோம். எனவே இயேசு கிறிஸ்துவின் பெயரை ஏற்றுக்கொண்டு நாம் அறிக்கையிட்டாலே நமக்கு மீட்பு உண்டு. பாருங்கள், அந்த பறவைக்கு எப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான ஒரு அரிய ஒரு பாக்கியத்தை கடவுள் கொடுத்திருக்கிறாரோ, அதைவிட பல மடங்கு மேலான ஒரு பாக்கியத்தை இந்த கிறிஸ்தவத்தை தழுவக்கூடிய நமக்கு கடவுள் தந்திருக்கின்றார். இதைத்தான் இன்று வாசகம் நமக்கு சொல்லுகின்றன. முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், செப்பனியா ஒரு சிறிய இறைவாக்கினர். அவர் வாழ்ந்த காலகட்டம் என்பது 7ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி. அந்த நேரத்தில்தான் அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த அரசன் ஆகாஸ் என்று சொல்லப்படக்கூடிய அவனுடைய காலத்தில்தான் காணாமல் போன அந்த சட்ட நூல்கள் கிடைக்கப்பெற்றன. எனவே நிறைய சமய சீர்திருத்தங்களை அந்த அரசன் செய்தான். அவ்வாறு செய்தபடினால் எல்லா மக்களும் மனம் மாறி கடவுளுக்குள்ளாக வந்தார்கள். அவ்வாறு கடவுளுக்குள்ளாக வந்த மக்களை பார்த்துதான் இன்றைய முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்ட அந்த செய்தியை செப்பனியா சொல்லுகிறார். நீங்கள் கடவுள் உங்கள் மீது இவ்வளவு பேரன்பு கொண்டிருக்கிறார் என்றால் நீங்கள் கைமாறாக செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை. நீங்கள் நேர்மையாகவும் சாந்தமாகவும் இருங்கள், அவ்வளவுதான். நேர்மையும் the gentleness, meek, சாந்தமாக, இந்த இரண்டு வரங்களை நீங்கள் கொண்டிருந்தால் போதும். இந்த சாந்தமும் அமைதியும் நேர்மையும் கொண்டிருந்தால் பாவம் எல்லாம் அதுக்குள்ளாகவே வந்துவிடும். எனவே நீங்கள் நேர்மையாகவும் சாந்தமாகவும் இருந்து கொண்டாலே போதுமானது. உங்களுக்கு கடவுள் எல்லா ஆசிரையும் கொடுப்பார். நீங்கள் கடவுளின் ஆசிரை பெறுவதற்கு மலைகளை ஏற வேண்டும், 40 நாட்கள் தவம் இருக்க வேண்டும் அல்ல, அப்படியெல்லாம் சொல்லவில்லை. மிக எளிதாக நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி சிறிய செய்தியைத்தான் சொல்லுகின்றார். இன்று இரண்டாம் வாசகத்திலே புனித பவுலடியார் சொல்லுகின்றார், கடவுள் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் கொரிந்த மக்களுக்கு எழுதுகின்றார், நீங்கள் கடவுளின் அருளை ஆசிரை பெற்றிருப்பதற்கு நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் அல்ல, நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய வலிமை அல்ல, நீங்கள் ஞானிகளாக இருப்பதனால் அல்ல, நீங்கள் முதன்மை குடிமக்களாக இருப்பதனால் அல்ல, உங்களில் யாரும் இந்த தகுதியை பெறவில்லை. ஆயினும் கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். எனவே நீங்கள் யாரும் பெருமை பாராட்டக்கூடாது. நீங்கள் மாறாக நீங்கள் சாந்தமாக இருக்க வேண்டும். பெருமை பாராட்டுவதாக இருந்தால் நீங்கள் கிறிஸ்துவை பொருட்டே பெருமை பாராட்டுங்கள். நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், கிறிஸ்து எனக்கு இவ்வளவு சகாயங்களை செய்திருக்கிறார், எனவே அவரை குறித்து நான் பெருமை பாராட்டுவேன் என்று சொல்லி கிறிஸ்துவை குறித்து மாத்திரம்தான் நீங்கள் பெருமை பாராட்ட வேண்டுமே ஒழிய வேறு எதனை குறித்து நீங்கள் பெருமை பாராட்டக்கூடாது. ஏனென்றால் உங்களுடைய திறமையால் அல்ல, நீங்கள் முதன்மை குடிமக்கள் என்பதற்காக அல்ல, நீங்கள் ஞானிகள் என்பதற்காக அல்ல, உங்களில் யாரும் அப்படிப்பட்ட நிலையில் இல்லை. ஆனாலும் கடவுள் உங்களை அன்பு செய்கிறார், உங்களுக்கு சலுகையை தருகிறார், உங்களை மீட்படைய செய்கிறார் என்று சொல்லி அதே செய்தியை சொல்லுகிறார். நற்செய்தி வாசகத்துக்கு வருவோமே என்றால், அங்கே இயேசு கிறிஸ்து இங்கே இரண்டாவது மோசேயாக பார்க்கப்படுகிறார். முதல் மோசே விடுதலை பயண நூலிலே பார்க்கிறோம். மோசே மக்கள் எல்லோரையும் பார்த்த பொழுது அவர் மலைக்கு ஏறி சென்று கடவுளின் சட்டங்களையும் 10 கட்டளையும் பெற்று வருகிறார். அதுபோல இரண்டாவது மோசே என்று சொல்லப்படக்கூடிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லா மக்களையும் பார்த்த பொழுது அவர் மலை மீது ஏறி அமர்ந்து அவர் 10 கட்டளையை கொண்டு வந்தார் என்றால், இவர் இன்று 9 கட்டளைகளை சொல்கிறார், 9 பேறு பெற்றோரை சொல்லுகிறார். இந்த 9 பேறு பெற்றோரையும் நம்முடைய வாழ்வில் நாம் சிந்தித்தோம் என்றால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருவரை நாம் பார்க்கலாம். ஏழைகளின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், உதாரணமாக லாசரை எடுத்துக்கொள்ளலாம். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், புனித அந்தோனியாரை எடுத்துக்கொள்ளலாம். நீதியின் பொறுத்து துன்புறுத்தப்படுவோர் பழைய ஏற்பாடு யோசேப்பை எடுத்துக்கொள்ளலாம். கனிவுடையோர் பேறு பெற்றோர் தாவீதை எடுத்துக்கொள்ளலாம். துயருறுவோர் பேறு பெற்றோர் யோபு, எல்லாவற்றிற்கும் விவிலியத்தில் ஆட்கள் உண்டு, சமூகத்திலும் ஆட்கள் இருக்கிறார்கள். ஆக இந்த அரிய ஒரு பொக்கிஷத்தை, நிறைய சட்டத்திட்டங்களை இயேசு கிறிஸ்து சொல்லவில்லை. ஆக மாறாக கஷ்டப்பட்டு, கடினப்பட்டு, நோய்வாய்ப்பட்டு, துன்புறுத்தப்பட்டு, நீதிக்காக உழைக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை பார்த்து சொல்கின்றார், நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் நீங்கள் நேர்மையோடும் தாழ்ச்சியோடும் வாழ்வதே சிறந்தது, அதுவே உங்களுடைய மீட்புக்கு காரணமாக இருக்கிறது என்று சொல்லி அவர்களையெல்லாம் இயேசு கிறிஸ்து மிகவும் மிக பாராட்டுவதாக இன்றைய மத்தேயு நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்றால் இது நாம் ஏதோ விரும்பி தேர்ந்து கொண்டோம் என்பது அல்ல. பரப்பினால் வந்தது என்றாலும் நாமெல்லாம் மீட்படைய போகிறோம். மீட்பு என்ற ஒரு எண்ணெய் திருமுழுக்கினால் நமக்கு பூசப்பட்டிருக்கிறது. நாம் கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிறோம் என்றால் நம்முடைய முயற்சியால் அல்ல, இது கடவுளின் திருவுளம். எனவே அப்படிப்பட்ட ஒரு திருவுளத்தை வேறு யாருக்கும் கொடுக்காத கடவுள் இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட கடவுளை நாம் மாட்சிப்படுத்த வேண்டும். எப்படி மாட்சிப்படுத்த வேண்டும்? நீதியோடும் நேர்மையோடும் தாழ்ச்சியான உள்ளத்தோடும் நாம் நடந்து கொண்டோமே என்றால் அது போதும். தவக்காலம் விரைவில் வர இருக்கிறது. நாம் நிறைய தியாகங்களை பண்ணுவோம். ஆனால் நம்மிடம் தாழ்ச்சி இருக்கிறதா? நேர்மை இருக்கிறதா? இவற்றை தான் கடவுள் பார்க்கிறார். நொறுங்கிய உள்ளத்தை ஆண்டவர் பார்க்காமல் விடமாட்டார். எவ்வளவோ நோய்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் மத்தியில் ஆலயத்தில் வந்து நொறுங்கிய உள்ளத்தோடு ஆண்டவரை தேடும் பொழுது அவர்களுக்கு அவர் செவி சாய்க்கிறார், அவர்களை மீட்படைய செய்கிறார். எனவே இந்த செய்திகளை நாம் இந்த நாளில் தியானிப்போம், உள்வாங்குவோம். நேர்மை, நம்முடைய பேச்சில் நேர்மை இருக்கிறதா? நம்முடைய செயலில் நேர்மை இருக்கிறதா? நம்முடைய உரையாடல், நம்முடைய சக நண்பர்களோடு நாம் பேசும் பொழுது, சக மனிதர்களோடு பேசும் பொழுது நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? பெருமை பாராட்டுகிறோமா, அப்படி இப்படி என்று சொல்லி, அல்லது தாழ்ச்சியோடு நடந்து கொள்கிறோமா? இது கடவுளுக்கு உகந்ததாக இருக்கிறது என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லுகின்றன. எனவே நீதியோடும் நேர்மையோடும் சாந்தத்தோடும் அமைதியோடும் வாழ்வது, அது கடவுளின் மீட்பு நம்மை அடைந்து விட்டது, கடவுளின் மீட்பு நமது அருகாமையில் இருக்கிறது என்பதற்கு அடையாளம் என்பதை உணர்ந்து இப்படிப்பட்ட தாழ்ச்சியான புண்ணியங்களை பெற்றுக்கொள்ள தேவையான மனதை இறைவன் நமக்கு தருகிறார். அதை நாம் பெற்றுக்கொள்ள தொடர்ந்து இத்திருப்பலியிலே மன்றாடுவோம். கடவுளின் ஆசிரை நிரம்ப பெறுவோம். ஆமென். அனைவரும் எழுந்து நமது நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவராம் கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறேன்.
தூய ஆவியின் வல்லமையால் இறைமகன் நமக்காய் மனிதரானார்.